Hi friends, வணக்கம். இது பார்த்திங்கன்னா எந்த ஒரு மேக்கப்பும் போடாமல் என்னோடய ஃபேஸ் வந்து இப்படி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு மை போட்டால் எனக்கு வந்து ரொம்ப கண்ணீர் வரும். அதை நான் எப்படி நான் கண்ட்ரோல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு சிலருக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதும். இன்னொன்று பார்த்திங்கன்னா கண்ணுக்கு மை வச்சோன்னா அழிஞ்சு அழிஞ்சு வரும், அது ஒன்று. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கண்ணுக்கு என்ன மாதிரி டார்க்காக வைக்கலாமா லைட்டாக வைக்கலாமா அப்படின்னு கன்ஃபியூஸாக இருக்கும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக இதுதான். நான் வந்து என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இரிட்டேட்டிங் ஆயிடாதீங்க. வீடியோ பேசுகிறது ஒரு மாதிரி இருக்குது, வீடியோ ஒரு மாதிரி போடுவேன். இன்றைக்கி கண்டென்ட் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி அதான், கண்ணுக்கு மை வச்சேன்னா எனக்கு கண்ணீர் வரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஐஸ்க்கு வந்து என்ன மாதிரி கண்மை போடலாம் அப்படிங்கிறத நான் வந்து இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் குட்டியாக ஹேர் ஸ்டைலும் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு போகலாமா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து சொல்லியிருந்தேன், கம்மி ரேஞ்சிலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். நம்ம எந்த பிஸ்னஸாக இருந்தாலும். இன்னும் என்ன, எனக்கு நிறையா நிறையா இல்லை மீன்ஸ் நான் சம்பாதிக்கணும், எத்தனை ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற லேடிஸ்க்கு இன்றைக்கி ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் இருக்கிற ஏரியா, இடம் அது எப்படி இருக்குது, இல்லை உங்களுக்கு என்ன செட் ஆகும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது. நீங்கள் தான் வந்து அதை வந்து கண்டுபிடிக்கணும். உங்களுக்குள்ளே என்ன திறமை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது வரும் வராது அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயத்தை பார்த்தாவே நம்மளுக்கு தெரிஞ்சிருங்க இல்லையா? அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ தையல் மிஷின் எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ஆனால் ப்ளவுஸ் தைக்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் தையல் மிஷினே வாங்க மாட்டாங்க. ப்ளவுஸ் தைக்கிறது மட்டும் இல்லைங்க தையல் மிஷின். தையல் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா கட்டைப்பை இருக்குது, அதுக்கப்புறம் பொம்மைலாம் செய்யலாம், ஹேண்ட்பேக் செய்யலாம், நிறையா இருக்குது. இன்னும் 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 நிறையா இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மேடையெல்லாம் அலங்கரிப்பாங்களே அது மாதிரி நம்ம ஒரு உங்கள் உங்கள் வீட்டுக்கிட்டேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் ஜஸ்ட் நம்ம ரோட்லேயே போனால் கூட என்னென்ன ஒர்க் பண்ணுறாங்க எல்லோரும் அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியும். அதில் ஏதாவது நம்மளுக்கு செட் ஆச்சுன்னா கூட கண்டிப்பாக நம்ம அதுலேருந்து ஒரு ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அது மாதிரி முன்னேறினவங்கள நான் ஒன்று சொல்கிறேன். இது வந்து ஃபுட்டு தான், இது வந்து ரியல். நான் சொல்கிறது எல்லாமே ஒருத்தரை பார்த்து நம்ம இன்ஸ்பயர் ஆகிருப்போம்ல, இவங்கள மாதிரி ஏன்டா நம்ம இருக்கக்கூடாது, நம்மளால் ஏன் முடியாது அப்படின்னு அது மாதிரி இன்ஸ்பயர் ஆனவங்க. இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். என் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு எனக்கே தெரில, பட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கெல்லாம் கூட டைம் இல்லைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பூஸ்டப்பாக இருக்கணும், அதுவே எனக்கு போதும். அந்த என்ன அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு நல்லா சமைப்பாங்க போல். ஆனால் அவங்க எனக்கு ஆக்சுவலி தெரியாது. ஆனால் அவங்களோட வளர்ச்சியை நான் பார்த்துட்டே இருந்தேன். அது எனக்கு அப்படியே மெய் சிலிர்க்க வச்சது. ரியலாக அவ்வளோ, ஓ ஒருவேளை பில்கேட்ஸ் ஆகிட்டாங்களோ அப்படிலாம் நினைக்காதீங்க. அவங்க லெவலுக்கு அது உண்மையாலுமே வேறு லெவல் தான் நான் நினைக்கிறேன். என்னன்னு சொல்லுமா தயவு செஞ்சு அப்படின்றீங்களா? சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சாரி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மீன் தாங்க. மீன் வந்து அவங்க வந்து குக் பண்ணி ஒரு எனக்கு தெரிஞ்ச ஸ்டார்டிங்கில் கல் மீன் போடுவாங்க இல்லையா, அது மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து மீன் கூட இருக்காது, அந்தளவுக்கு பண்ணாங்க. அப்போ வர்ற கஸ்டமர்லாம் பார்த்தேன். அப்போ அவங்க வந்து தட்டில் வாங்கிட்டு நின்றுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுவே கொஞ்ச நாள் கழித்து நான் போய் பார்க்குறேன், ஒரு ரெண்டு சேர் மூணு சேர் மட்டும் போட்டுட்டு ஒரு இருபது மீன் இருந்தது. அதே மாதிரியே அவங்க முன்னேற்றங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இன்றைக்கி நான் போய் பார்க்குறேன். இன்னும் நிறையா இருக்குது, சரி சொல்ல வேணாம்ல, கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லலாம்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் போய் பார்க்குறேன் அவங்களோட லெவல் உண்மையாலுமே சொல்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு இரநூறு மீன் மட்டும் அந்த டிப் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க கேட்டாங்கன்னா சேர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது சேர். ஆனால் இன்னுமே சொல்கிறேன், அவங்க வீட்டுக்கு வெளியில் தான் அதை பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அவங்க நினச்ச இடத்த வந்து அவங்க இன்னும் அடையலை. ஏன்னா ஒரு கடை ரெண்ட்டுக்கு எடுத்தோன்னா அந்த கடைக்கு வாடகை தரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியை விட்டுட்டு போய் அதை பார்க்கணும். ஆனால் இதுவே இருந்தால் அவங்க குழந்தைங்களையும் அவங்க வீட்டுக்கு வெளியவே பண்ணுறனால குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், வீட்டில் சமைக்கிற ஒர்க்கும் பண்ணணும். அதனால் அவங்க அப்படி சூஸ் பண்ணியிருப்பாங்க போல். எனக்கு பார்த்தா அப்படி தெரியுது. நான் அவங்கள்ட்ட விசாரிக்கலை. பட்டு மேபி நம்ம சேனல் பெரிய சேனலாக ஆயிடுச்சுன்னா, நம்ம ரீச் ஆகிட்டோன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ போய் கண்டிப்பாக நான் நான் யாரெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆனனோ அவங்களாம் கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுக்கணும், உங்களுக்கும் நான் காமிக்கணும். நான் சொன்னது பொய் இல்லை, நிஜம்தான் அப்படின்னு நான் காமிப்பேன் ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த மாதிரி அவங்க ஒரு பத்து மீன்லேருந்து இப்போ ஒரு ஐம்பது மீன் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க காஸ்ட்டு அது இதெல்லாம் நான் கணக்கு போட விரும்பலை. ஆனால் பார்த்தீங்கன்னா அது உண்மைக்குமே வந்து ரொம்பவுமே சூப்பர் தானே. கண்டிப்பாக அடுத்த புதிய வீடியோவில் பார்ட் த்ரீல சந்திக்கலாம். ரொம்ப ரொம்ப thank you, நன்றி. சப்போர்ட், ஷேரிங் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், வெற்றி அடைங்க. உங்களுக்கு என்ன என்ன வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக போடணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து உங்களை லைக்கோ கமெண்டோ ஷேரோ பண்ண சொல்கிறேன். Thank you, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.